இப்போ எனக்கு நண்பர்களுக்கு வணக்கம்ண்ணா. நாம் மீடியேட்டர் எடப்பாடி வெங்கடேசுங்கண்ணா. நான் ஒரு குரூப்பில் ஒரு ஆம்னி ஒன்று போட்டிருந்தேன். 2015 2 owner, petrol and LPG, white colour வண்டி. வண்டியில் கடன் கிடையாது, டயர் போட தேவையில்ல, வண்டியில் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லைங்க. அப்படியே எடுத்தால் ரன்னிங் பண்ணலாம், அப்படியே சேல் பண்ணலாம், ரீசேல் பண்ணலாம். பார்ட்டி வண்டி ஆர்சி ஓனர்கிட்டே பேசிக்கலாம். பாருங்கண்ணா, யாருக்கு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கண்ணா. ஒரு டீலர் ரேட்டு கொடுக்கலாம். பாருங்கள், ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கண்ணா, பேசிக்கலாம். இப்போ எனக்கு நண்பர்களுக்கு வணக்கம்ண்ணா. நாம் மீடியேட்டர் எடப்பாடி வெங்கடேசுங்கண்ணா. நான் ஒரு குரூப்பில் ஒரு ஆம்னி ஒன்று போட்டிருந்தேன். 2015 2 owner, petrol and LPG, white colour வண்டி. வண்டியில் கடன் கிடையாது, டயர் போட தேவையில்ல, வண்டியில் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லைங்க. அப்படியே எடுத்தால் ரன்னிங் பண்ணலாம், அப்படியே சேல் பண்ணலாம், ரீசேல் பண்ணலாம். பார்ட்டி வண்டி ஆர்சி ஓனர்கிட்டே பேசிக்கலாம். பாருங்கண்ணா, யாருக்கு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கண்ணா. ஒரு டீலர் ரேட்டு கொடுக்கலாம். பாருங்கள், ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கண்ணா, பேசிக்கலாம்.